தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பு என்பதும் தமிழ்நாட்டினுடைய இயற்கை வளங்கள் என்பதும் சங்ககாலம் தொட்டு எவ்வாறு பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் மிக நன்றாக அறிவோம். இயற்கையிலேயே இந்த திருநாடு வளநாடு அதனுடைய நில அமைப்புகளின்படி, புவியியல் அமைப்புகளின்படி சங்ககாலம் தொட்டு ஐவகை நிலங்களாக இது பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் எடுத்தாளப்பட்டிருக்கிறது. அந்த நிலவகை பிரிவுதான் திணைகளாக இருந்திருக்கிறது. சங்ககாலம் தொட்டு தமிழர்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகள், நம்முடைய மரபு அதை சார்ந்ததாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நம்முடைய வழிபாட்டு முறைகளுமே கூட அத்தகைய நிலப்பரப்பின் பகுப்பாய்வின் அடிப்படையிலேயே அமைந்து வந்திருக்கிறது என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். ஐவகை நிலங்கள் என்று சொன்னாலும் குறிப்பாக அது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று ஐந்து வகை நிலங்களாக இருந்தாலும் அடிப்படையில் அது நான்கு வகை நிலங்களாகத்தான் அது இருக்கிறது. பாலை என்று தனியான ஒரு நிலப்பரப்பு இல்லை. குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரிந்து நல்ல இயல்பு இழந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் என்று அதற்கு ஒரு இலக்கணம் சொல்லப்படுகிறது. பாலை என்ற ஒரு தனி நிலம் இல்லாவிட்டாலும் குறிஞ்சி நிலமும் முல்லை நிலமும் மலைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளும் காடுகள் சூழ்ந்திருக்கக்கூடிய பகுதிகளும் என்றைக்கு தங்களுடைய நல்ல இயல்புகளை இழந்துவிட்டு அது அமைகிறதோ அன்றைக்கு அந்த நிலம் பாலை நிலமாக, வறண்ட நிலமாக மாறிவிடுகிறது. எனவே நம்முடைய முன்னாலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி, இந்த இரண்டு வகை நிலப்பரப்புகளுடைய நல்ல இயல்புகளை காக்க வேண்டிய கடமையை, பொறுப்பை நாம் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே பாலை நிலங்கள், வறண்ட நிலங்கள் இல்லாமல் இன்றைக்கு அவை நஞ்சை நிலங்களாக, ஈர நிலங்களாக அவை உருவாக்க வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு இன்றைக்கு அரசு எடுத்திருக்கக்கூடிய மகத்தான திட்டங்களில் ஒரு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை, இந்தியாவிலேயே பார்த்தீர்கள் என்று சொன்னால் ராம்சர் தலங்கள் என்று சொல்லக்கூடிய ஈர நிலங்களை பாதுகாக்கக்கூடிய, வெட்லேண்ட்ஸை பார்க்கக்கூடிய அந்த ராம்சர் தலங்கள் இந்தியாவிலேயே அதிகபட்சமாக 20 தலங்களை பெற்றிருக்கக்கூடிய அந்த பெருமை தமிழ்நாட்டிற்கு இருக்கிறது என்று சொன்னால் உங்களுக்கு முன்னாலே இருக்கக்கூடிய இந்த மாபெரும் சவால்களை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய வனக்காவலர்கள், வனவர்கள், புதிதாக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த 276 பேரும் நம்முடைய செயலாளர் அவர்கள் கூடுதல் தலைமைச் செயலாளர் சொன்னதைப் போல மிகப்பெரிய பொறுப்புகளை உங்களுடைய தோள்களிலே நீங்கள் இன்றைக்கு சுமந்து கொண்டு களத்திற்கு செல்கிறீர்கள். அவருடைய பேச்சை நான் உன்னிப்பாக கேட்டேன், நீங்களும் கேட்டிருப்பீர்கள். The most inspiring speech நம்முடைய ஏசிஎஸ் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பேச்சு, வெரி மோட்டிவேட்டிங் ஸ்பீச். களத்திற்கு செல்லக்கூடிய உங்களை வாழ்த்தி வழி அனுப்புகிற போது உங்களுடைய பொறுப்புகள், உங்களிடத்திலே அரசு என்ன எதிர்பார்க்கிறது என்பதை மிக தெளிவாக உங்களிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு இருக்கக்கூடிய ஒரு எண்ணமெல்லாம் உங்களை பார்த்து நான் உண்மையிலேயே ஒரு வகையிலே பொறாமைப்படுகிறேன். காரணம், நீங்கள் அனைவருமே சென்று நம்முடைய இயற்கை வளங்களை காக்கக்கூடிய முன்களப் பணியாளர்களாக நீங்கள் செல்கிறீர்கள். உங்களில் ஒருவனாக நாங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு இல்லையே என்கின்ற எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. அந்த எண்ணத்தை ஒரு வழியாக நான் தீர்த்து கொண்டதற்கு காரணம், என் பெயரிலே இருக்கக்கூடிய ஒருவர் உங்களில் ஒருவராக இருந்து அங்கே செல்வது, அவருக்கு நான் பணியாணையை வழங்குவது, thangam thennarasu முன்கள பணியாளராக செல்லக்கூடிய வாய்ப்பை இழந்தாலும் தென்னரசு என்கின்ற பெயரிலே ஒருவர் நம்முடைய இயற்கை வளங்களை, நம்முடைய காடுகளை, உயிர் இனங்களை காக்கக்கூடிய அந்த மாபெரும் பொறுப்பை ஏற்று களத்திற்கு செல்கிறார். அவரை வாழ்த்தி வழி அனுப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது நான் பெற்ற பேராக நான் கருதுகிறேன். எவ்வளவு பெரிய செல்வங்களை அடக்கி உள்ளடக்கியதாக நம்முடைய இயற்கை வளங்கள் இருக்கிறது. மலைகள், காடுகள், ஆறுகள், பூஞ்சோலைகள், நெய்தல் நிலப்பரப்பாக இருக்கக்கூடிய கடல் பரப்புகள், கடல் நிலங்கள், ஈர நிலங்கள் என்று நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவையெல்லாம் உங்களுடைய பராமரிப்பில், பாதுகாப்பில் வரப்போகிறது என்கின்ற செய்தியே இனிப்பாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். முதுமலையாக இருந்தாலும் ஆனைமலையாக இருந்தாலும் இந்தியாவிலேயே இன்றைக்கு மிக சிறப்பாக போற்றக்கூடிய மேற்கு மலைத்தொடரில் இருக்கக்கூடிய எந்த பகுதியாக இருந்தாலும், அல்லது கிழக்கு மலைத்தொடரில் இருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும், அல்லது சோசியல் ஃபாரஸ்ட் என்றக்கூடிய சமுதாய காடுகளாக இருந்தாலும், பல்லுயிர் பெருக்கங்கள் இருக்கக்கூடிய பல்லுயிர் மண்டலங்களை காக்கக்கூடிய பொறுப்புகளாக இருந்தாலும், இவற்றையெல்லாம் நீங்கள் மிகச்சிறப்பான வகையிலே கையாளப் போகிறீர்கள் என்பதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பெரிய மகிழ்ச்சி. நம்முடைய செயலாளர் குறிப்பிட்டதைப் போல உலகத்தை காக்கக்கூடிய பொறுப்பை அரசாங்கம் இன்று ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஏதுமறியாத காட்டு உயிர்களை, அங்கே வாழக்கூடிய இந்த பல்லுயிர் பெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினத்தை, மரங்களை, செடிகளை, கொடிகளை, நீர்நிலைகளை, அங்கே வாழக்கூடிய ஊர்வன வகைகளை, சின்ன பூச்சியிலே இருந்து பெரிய விலங்கான ஆனை வரை இருக்கக்கூடிய விலங்குகளை யாரை நம்பி இந்த அரசு பொறுப்பிலே விட்டிருக்கிறது என்று சொன்னால், எதிரே இருக்கக்கூடிய உங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வை நம்பி இந்த பொறுப்பை உங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம்.
நீங்கள் தான் அவற்றுக்கு காவலர்கள், நீங்கள் தான் அவற்றை காப்பாற்றப் போகக்கூடியவர்கள். அடிக்கடி நாம் பார்க்கிறோம் மனித விலங்கு மோதல், மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் என்று. அதில் யார் முன்களத்திலே இருக்கிறார்கள்? உங்களுக்கான உத்திகளை வகுத்து தர முடியும், உங்களுக்கான வசதிகளை தாங்கள் உருவாக்கி தர முடியும். ஆனால் களத்திலே அப்படிப்பட்ட ஒரு மோதல் வருகிற போது அந்த இடத்திலே மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமான அந்த மோதலை மிக திறமையாக கையாண்டு இரண்டு தரப்பிற்கும் எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லாத வகையில் இரண்டு தரப்பையும் காப்பாற்றக்கூடிய ஒரு வகையிலே, இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் the most delicate job என்று கூட நான் சொல்வேன். இரண்டு தரப்பையும் நீங்கள் காப்பாற்ற வேண்டும். ஒரு சண்டை என்று வருகிறது என்று சொன்னால், ஒரு போர் என்று வருகிறது சொன்னால் ஒரு பக்கமாக நாம் நின்று போராட முடியும். ஆனால் ஒரு கான்ஃப்ளிக்ட் இல்லையே, இரண்டு தரப்பிற்கும் நடுவிலே நீங்கள் இரண்டு தரப்புக்கும் நீதி வழங்கக்கூடிய நீங்கள் இடத்திலே நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த ஒரு மிக அற்புதமான பணியினை நீங்கள் மேற்கொள்கிற போது கள நிலவரங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தரும். அந்த ஒரு அருமையான வாய்ப்பை வரக்கூடிய காலத்திலே நீங்கள் பெறுவீர்கள். அது உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கை வழிமுறையை அமையும். காரணம், நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய ஒரு துறை மிக அற்புதமான ஒரு துறை, வனத்துறை. அந்த துறையில் நீங்கள் ஆற்றக்கூடிய அந்த பணிகளுக்கு நான் முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் பல நல்ல முன்னெடுப்புகளை நம்முடைய இரண்டு துறைகளும் இன்றைக்கு மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக நம்முடைய கடல் பகுதிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான முன்னெடுப்புகளை இன்றைக்கு நாம் மேற்கொண்டிருக்கிறோம். நீடித்த வள மேலாண்மை, சஸ்டைனபிள் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வகையில் கடல் புறத்திலே நமக்கு இருக்கக்கூடிய இத்தகைய வளங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஃபவுண்டேஷன், ஒரு அறக்கட்டளையை நாம் இன்றைக்கு நெய்தல் திணைக்கான அறக்கட்டளையாக இந்த கடல் வளம்சார் அறக்கட்டளையை நாம் உருவாக்கியிருப்பது மிகுந்த பெருமைக்குரிய ஒன்று. காரணம், நம்முடைய கடல் பரப்பில் நாம் பெற்றிருக்கக்கூடிய முத்துக்களாக இருந்தாலும் பவளங்களாக இருந்தாலும் இவையெல்லாம் நமக்கு கொடுக்கக்கூடிய செல்வங்களாக அவை இருந்திருக்கிறது. அந்த அறக்கட்டளையினுடைய அந்த லோகோவை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இந்த நெய்தல் நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றைத்தையும் அது பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இந்த கடல் பசு என்று அழைக்கக்கூடிய டூஹாங்காக இருந்தாலும் சரி, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய தென்னை மரங்கள், பனை மரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அலையாத்தி காடுகளாக இருந்தாலும், நட்சத்திர ஆமைகளாக இருந்தாலும், இவை எல்லாவற்றையும் உங்களுக்கு ஒவ்வொரு அதே போல் கடல் பாசிகள், பவழப்பாறைகள், இவற்றை எல்லாவற்றையும் பிரதிநிதித்துவப்படக்கூடிய ஒரு லோகோவை நீங்கள் இங்கே பார்த்திருக்க முடியும். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நெய்தல் நிலப்பரப்பிற்கென்று சில முக்கியமான தாவர வகைகள் இருக்கிறது. ஞாழல் இருக்கிறது, கடப்ப மரம் இருக்கிறது, பனை மரம் இருக்கிறது. பறவைகளை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நாரை இருக்கிறது, குருகு இருக்கிறது. அதே போல் மீன்களை எடுத்துக்கொள்வீர்கள் சொன்னால் அது ஐரை மீன் இருக்கிறது, அதே போல் ஆரல் இருக்கிறது, முருகை இருக்கிறது. இப்படி பல தனிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த உயிரினங்களை நம்முடைய நெய்தல் நிலப்பரப்பு பெற்றிருக்கிறது. எனவே இந்த பரப்பு என்பது, கடல் பரப்பு என்பது ஒரு வெறும் புவியியல் எல்லையாக மாத்திரமில்லாமல் நம்முடைய இயற்கை வளங்களை காப்பாற்றக்கூடிய, உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு கலாச்சார மரபினை தொடர்ச்சியாக கொண்டு வரக்கூடிய, அதை ஒற்றிய ஒரு பொருளாதாரத்திற்கு நம்மை அழைத்துச் செல்லக்கூடிய பரப்பாக நான் கடல் பரப்பை எப்போதும் காண்கிறேன். எனவே தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி MK Stalin அவர்கள் தலைமையிலான இந்த அரசு இந்த துறைக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளித்து வந்திருக்கிறது என்பதை நீங்கள் மிக நன்றாக அறிவீர்கள். தமிழ்நாடு நெய்தல் மீட்சி இயக்கம், தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், பசுமை தமிழ்நாடு இயக்கம் மற்றும் தமிழ்நாடு ஈரநிலை இயக்கங்கள் என்று ஒவ்வொரு வெர்டிக்கலாக இவை தொடங்கப்பட்டு இது பல்வேறு மகத்தான சாதனைகளை கடந்த 4 ஆண்டுகளாக இது பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இவற்றுக்கு பின்னாலே அமைந்திருக்கக்கூடிய உந்து சக்தியாக இந்த இரு துறைகளுக்கும் தோன்றா துணையாக இருந்து இந்த துறை கேட்கக்கூடிய அத்தனை வசதிகளையும் செய்து இவற்றையெல்லாம் முன்னெடுத்து இவற்றை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த துறைக்கு வழங்கி இருக்கக்கூடிய பெருமை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சாரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று நான் இங்கே தெரிவித்திட விரும்புகிறேன். எனவேதான் இதனுடைய உயிர் பன்மயத்தை காலநிலையால் மாற்றக்கூடிய தாக்கங்களிலிருந்து விடுவிக்கக்கூடிய அந்த நிலையை நாம் மிகச்சரியாக கையாள வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம். 2 நாளைக்கு முன்னால் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சென்னை போன்ற நகரங்களிலே கூட இந்த கடல் கோளினால் கடலினுடைய மட்டம் உயர்வதனால் வரக்கூடிய ஆபத்துக்கள் என்ன என்று பத்திரிகைகள் கூட எழுதியிருக்கிறது. எனவே நாம் பேச வேண்டிய பொருள் என்பது ஏதோ நீண்ட காலமாக அல்ல, நாம் வாழக்கூடிய இந்த சமகாலத்திலே நடக்கக்கூடிய இந்த செயல்கள், காலநிலை மாற்றங்கள் எந்த வகையிலே நம்மை பாதிக்கிறது என்பதை நாம் இன்றைக்கு கருத்திலே கொள்ள வேண்டும். எனவே இவற்றையெல்லாம் நாம் உள்ளடக்கித்தான் இன்றைக்கு இங்கே இந்தியாவிலேயே முதல் முறையாக துவங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தமிழ்நாடு கடல்சார் வள அறக்கட்டளையை இங்கே நாம் துவங்கி இருக்கிறோம். ஆக இந்த முக்கியமான பணியோடு இணைந்து மணலி எண்ணூர் மறுசீரமைப்பு மற்றும் புத்துயிர் அமைப்பு மன்றம் மெர்க் MERC அதையும் உருவாக்கியிருக்கிறோம். அது நமக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியா, ஒரு தொழிற்சாலைகள் மிகுந்திருக்கக்கூடிய பகுதி, அதனால் வரக்கூடிய சிரமங்கள், அங்கே வாழக்கூடிய மக்களுக்கும் நம்முடைய காலநிலையில் அது ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் உணர்ந்து அதிலிருந்து நாம் ஒரு மிட்டிகேட் செய்வதற்கு, அதிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கு என்னென்ன நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும், அதனுடைய இருக்கக்கூடிய உயிர் பன்மயத்தை, அங்கே இருக்கக்கூடிய மரங்களை, அதனுடைய சூழலை, அதை போல ஏதேனும் இடர்பாடுகள் வந்தால் அதிலிருந்து மக்களை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வகையிலே ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதற்கு, அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகளை புத்துணர்வு ஊட்டுவதற்கு இந்த அமைப்பு நிச்சயமாக பயன்படும் என்று நான் நம்புகிறேன். அதே போல் இங்கே வந்து நம்முடைய பலரும் விருதுகளை பெற்றிருக்கிறார்கள். ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை தடை செய்திருக்கிறோம். அதே போல் மற்ற தடை செய்யப்பட்டிருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு முற்றிலுமாக விலக்கினை கொடுத்து அவற்றையெல்லாம் நம்முடைய சுற்றுப்புறங்களிலிருந்து விலக்கி வைக்கக்கூடிய இந்த பணியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தின் மூலமாக மஞ்சப்பை விருதுகளை வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்து அவர்களே அதை துவக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த மீண்டும் மஞ்சப்பை இயக்கத்தின் சார்பிலே மஞ்சப்பை விருதினை பெற்றிருக்கக்கூடிய விருதாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள், பள்ளிகளிலிருந்து கல்லூரிகளிலிருந்து. காரணம், இந்த உணர்வுகள் எங்கே இருந்து துவக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், நம்முடைய பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் இந்த உணர்வு விதைக்கப்பட வேண்டும். அதை மிகச் செம்மையாக செயல்படுத்தியிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்மை பொறுத்தமட்டில் இங்கே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நாம் சொல்லக்கூடிய செய்தி, நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த பணி விளிம்பு நிலையிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு நாம் பொறுப்புணர்வினை அளிக்கக்கூடிய வகையில், அதே போல் நாம் நிறைவேற்றக்கூடிய இந்த பணிகளினுடைய பலன்களை அவர்களுக்கு நாம் சரியாக இந்த ரிசோர்ஸஸை பகிர்ந்தளிக்கிற போது சமூக நீதியை நாம் எவ்வாறு நிலைநிறுத்துகிறோமோ அதை போல நமக்கு முன்னாலே இருக்கக்கூடிய மாபெரும் கடமை இந்த காலநிலை மாற்றத்திற்கான இந்த காலநிலை நீதியையும் அவற்றிலிருந்து வரக்கூடிய அந்த மீள் திறனையும் நாம் மக்களுக்கு வழங்கிட வேண்டும் என்பதை இன்றைய செய்தியாக நாம் மனதிலே நிறுத்தி நம்முடைய பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் தெரிவித்து, இந்த அளவில் வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக பணியேற்று செல்லக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.